சிவாய நம. நம்ம சிவபித்தன் வீடியோவை எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. சிவத்தை தேடுகிறோம் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா இன்னும் நம்ம அறியாமையில இருக்கோம் அப்படின்னு பொருள். சிவத்தை தேட வேண்டும். யாரு? அறியாமையில் இருப்பவர்கள் தேட வேண்டும். எதை அறிந்து கொள்ள வேண்டும்? யார் அறியாமையில் இருக்கின்றோம் அப்படிங்கிறதெல்லாம் பல கேள்விகள் இருந்தாலும் ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தேடுறோம் தேடுறோன்னே சொல்லிக்கிட்டு இருக்கோம் சிவத்தை. எங்க தேடுறோம், எப்படி தேடுறோம் அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் பதில் இல்லை நம்மக்கிட்ட. அதுக்கு முன்னாடி எதை தேடுறோம், யாரை தேடுறோம் அப்படிங்கிற கேள்வி முன்னாடி நிற்கணும். ஏன்னா தொலைத்த பொருள் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சா அதை தேடலாம், எங்கேயாச்சும் போய் தேடலாம், எப்படியாச்சும் தேடலாம். இதைத்தான் தொலைத்தேன் என்று தெரியாமல் எதையோ தேடுகின்றேன் அப்படின்னா அதை தேடிக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர அதை கண்டுபிடிப்பதற்கு யாராலும் முடியாது. எதை தொலைத்தோம் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? நம்ம கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவோம்னா, நிம்மதியை தொலைச்சோம்னு சொல்லுவோம், சந்தோஷத்தை தொலைச்சோம் அப்படின்னு சொல்லுவோம். எங்கப்பா போச்சு அப்படின்னா உள்ளதான் இருக்கும், அதை வெளிப்படுத்துறது இல்லை, அவ்வளவுதானே தவிர தொலைச்சிட்டோம் தொலைச்சிட்டோம் இருப்போம். அதே போலதான் சிவத்தை தேடுகின்றோம் அப்படின்னா தொலைச்ச பொருளை தான் தேட முடியும். இல்லாத பொருளை ஒன்றை தேட முடியுமா? முடியாது. இருக்கிற பொருளை தான் தேட முடியும். கண்டிப்பா நமது முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க, சிவம் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னா அதனாலதான் அதை தேடி தேடி அலையிறோம்னு சொல்றோம். உணர்ந்துக்க வேண்டிய விஷயம் ஒன்று உள்ளது, அதைத்தான் அடியே நீங்க குறிப்பிட்டு சொல்ல இருக்கிறது. நம்ம உணர்ந்த பொருள் தான், நமக்கு தெரிந்த பொருள் தான், நமக்கு எதிரே உள்ள பொருள் தான் அந்த சிவம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேராற்றல். அதை உணர்ந்துக்க மறுக்கிற நம்ம அதை தேடுறோம்னு சொல்லி ஒரு வாக்கியமா உண்டாக்கிக்கிறோம், அவ்வளவுதான். தெளிவா புரிஞ்சுக்கிட்டா சரிதான். எனக்குள்ள இருக்கிற உள்ளத்தாலும் சரி, உணர்வாலும் சரி, நான் பார்க்கின்ற பார்வையாலும் சரி, நான் தொடுகின்ற உணர்வாலும் சரி, என்னால் அந்த சிவத்தை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணர்ந்துக்கணும். ஐயா திருமந்திரத்துல அதைத்தான் கோடிட்டு சொல்லுவார். எப்ப ஒருவன் தன்னை உணர்ந்து கொள்கிறானோ அவனால் தான் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத ஆணித்தனமா ஐயா குறிப்பிடுவார். நான் அறிந்த அப்பொருள் நாட இடமில்லை, நான் அறிந்து அங்கே வலியுற விம்மிடும், ஊனறிந்து உள்ளே உயிர்க்கின்ற ஒன் சுடர் தான் அறிந்து எங்கும் தலைப்படலாமே.
இந்த பாடல்களின் வழியா நம்ம நிறைய விஷயத்தை உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது மேற்போக்கா இதனுடைய பொருளை பார்த்தால் ஒரு பொருள் புரியும். ஒவ்வொரு வார்த்தையாக பிரித்து அதற்குரிய அர்த்தங்களை கோர்த்தால் ஒரு மாதிரியான பொருள் புரியும். ஒவ்வொரு எழுத்தாக பிரித்து அதனுடைய பொருட்களை எல்லாம் ஒன்று சேர்த்து பார்த்தால் ஒன்று புரியும். உங்களுக்கு என்ன புரிகிறதோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், அவ்வளவுதான். அப்ப என்ன இதனுடைய பொருளாக மேற்போக்காக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னா, நான் அவனை எங்க போய் தேடுறது, எங்க போய் தேடி அலையணும்? எங்கேயும் தேட வேண்டாம், எல்லா இடத்திலும் இருக்கிறார். எல்லா இடத்திலும் அப்படிங்கும் போது என்னிடத்தில் இருக்கிறாராங்கிற கேள்வி எழுமல்லவா? ஆம், அங்கும் இருக்கிறார் அப்படின்னு தான் ஐயா குறிப்பிடுறார். ஏன் அங்கங்க போய் தேடாதப்பா, கோயில் கோயிலா போய் தேட வேண்டாம், தேடுதல் உள்ளவர்களுக்கு. கோவில் கோயிலா போய் தேட வேண்டாம், வீடு வீடா போய் தேட வேண்டாம், ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் போய் தேட வேண்டாம். உன்னுள்ளே இருக்கின்ற இறைவனை உட்கார்ந்த இடத்தில் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத ஒரு அடிக்கோடிட்டு சொல்வதாகத்தான் இதை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். பூஜை புனஸ்காரங்கள் செய்து நாம் தேடுகின்றோம். பொதுவா பார்த்தோம் அப்படின்னா ஜோதி வடிவா நமக்குள்ள இருக்கின்ற அந்த சிவத்தை, அந்த அருட்பெரும் ஜோதியை நம்ம உணர்ந்துக்கணும் அப்படின்னா உணர்றதுக்கு தயாராகணும் முதல்ல. அதுதான் ரொம்ப முக்கியம். இதுல சந்தோஷமா இருக்கவங்க தான் இறைவனை காண முடியுமா? இது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா நிறைய இருக்கு. என்னன்னா வானப்பிரஸ்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது தீட்சை வாங்கிட்டு சந்நியாசம் போறது, இவங்கெல்லாம் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு கொள்கை அல்லது ஒரு நம்பிக்கை இருக்கல்லவா? அவர்களால் மட்டும்தான் சிவத்தை உணர்ந்து கொள்ள முடியுமானா? கிடையாது, கிடையாது. தெளிவா தெரிஞ்சுங்க. சந்தோஷமா இருப்பவர்கள் தான் சிவத்தை உணர்ந்து கொள்ள முடியுமா? கிடையாது. துன்பத்தில் இருப்பவர்களால் சிவத்தை உணர்ந்து கொள்ள முடியாதா? கிடையாது. சிவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்களால் மட்டும்தான் சிவத்தை உணர்ந்து கொள்ள முடியும். தெளிவா தெரிஞ்சுக்குங்க. எவன் ஒருவனுக்கு எது தேவைப்படுகிறதோ அதுதான் அவனை நோக்கி வரும், அதைத்தான் அவன் பெற முடியும். எனக்கு இப்ப என்ன வேண்டும் அப்படிங்கிறது எனக்கு தெரிந்திருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில தானே கேட்கிறோம், எனக்கு ஒரு வீடு வேண்டும், எனக்கு ஒரு மகிழுந்து வேண்டும், இப்படித்தானே நம்ம கேட்கிறோம். அப்ப அதுதான் நமக்கு இலக்காக இருக்கிறது, அதை நோக்கி தான் நாம் பயணிக்கிறோம். அப்படிங்கும் போது நமக்கு அதுதான் கிடைக்கிறது. யார் ஒருவருக்கு இலக்கு சிவத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாக இருக்கிறதோ அவர்களுக்கு அது கிடைக்கும், அந்த அரும்பெரும் வாய்ப்பு கிடைக்கும். நான் என்னத்தை தேடுறேன்? சிவத்தை தேடுறேன்.
சிவத்தை எங்க போய் தேடணும்? எல்லா இடத்திலையும் தேடலாம், ஆனா கிடைக்காது. ஏன் கிடைக்காது? நீ அதை உணர்வதற்கு முற்படவே இல்லை. எப்படி உணர முற்பட? உன்னுள் இருக்கின்ற சிவத்தை நீ உணர்ந்து கொள்ளவில்லை. நீ வேறு எங்கெங்கோ போய் தேடி எப்படி நீ உணர்ந்து கொள்ளப் போகிறாய், தெரிந்து கொள்ளப் போகிறாய்? துளைத்ததாக எண்ணிக்கொண்டிருக்கின்ற பொருளை எப்பொழுது பெறப்போகிறாய் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து நிற்குதல்லவா? அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்முள் இருக்கின்ற அந்த பேராற்றலை யார் ஒருவர் உணர்ந்து கொள்ள முற்படுகிறாரோ, யார் உணர்ந்து கொள்கிறாரோ அவர் சிவத்தை மற்றவர்களில் பார்க்க முடியும், மற்ற எல்லா பொருட்களிலும் பார்க்க முடியும். எப்படி? காற்றாக, நீராக, நெருப்பாக, நிலமாக, ஆகாயமாக, கோள்களாக, சூரிய குடும்பமாக, அண்டமாக, பேரண்டமாக, பிரபஞ்சமாக, கல்லாக, மனிதனாக, பேயாக, கணங்களாக, இந்த மாதிரி நீங்க எதை பார்த்தாலும் அதை சிவமாக பார்க்க முடியும். எப்போது? நம்முள் இருக்கின்ற இறைவனை, நம்முள் இருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதியை, அந்த சிவத்தை உணர்ந்து கொள்ளும் பொழுது, நாமே சிவமாகத்தான் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளும் பொழுது, அன்பு வடிவாக நாம் இருக்கின்றோம் அல்லது அன்பு வடிவாக நாம் மாறுகின்றோம் அப்படிங்கும் போது, இப்ப நம்ம சொன்ன எல்லா விஷயங்களிலும் சிவம் நிறைந்து கிடக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். எல்லா உயிரிலும் சிவம் நீக்கமர நிறைந்திருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ள முடியும். அப்போது அன்பு பீரிட்டலும், பிற உயிர்கள் மீதெல்லாம் அன்பு பீரிட்டலும், எனக்காக பிற உயிர்களை துன்பப்படுத்துவதா அப்படிங்கிற அன்பு, அந்த ஒரு எண்ணம் மேலோங்கும். என் இன்பத்திற்காக, என் சுயநலத்திற்காக பிற உயிர்களை துன்பப்படுத்துவதா அப்படிங்கிற அந்த கேள்வி மேலோங்கும். அப்ப மனிதத்தன்மையுடன் நாம் நடந்து கொள்ள ஆரம்பிப்போம். அப்போது நாம் பிறருக்கு சிவமாக காட்சியளிப்போம். ஏன்? அன்பு வடிவா மாறிட்டோம், அன்பே வடிவாக மாறிட்டோம். அன்பே சிவம் என்றுதானே கூறுகிறார்கள். யார் ஒருவர் அன்பே உருவாய் இருக்கிறாரோ அவர் சிவம். எப்போது நீ பிற உயிர்களை மதித்து அதற்கென்று அல்லது அதற்குள் இருக்கின்ற சிவத்தை உணர்ந்து அந்த உயிருக்கும் மதிப்பு கொடுக்க ஆரம்பிக்கின்றாயோ, அந்த உயிரின் மீது கருணை காட்ட ஆரம்பிக்கின்றாயோ, நீயும் சிவமாகிறாய் அப்படிங்கிறது தான் பெரும்பாலும் திருமந்திரத்துல குறிப்பிடப்படுகின்ற பெரிய கருத்து. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்பினால் கைவிட மாட்டார். அப்ப ஈசனை நம்பினால் ஒரு பொழுதும் கைவிட மாட்டார். தெளிவா தெரிஞ்சுக்கங்க. நீங்க இறைவனை உணர்வதற்கு காலம் எடுக்கலாம். ஒவ்வொருவர் கொண்டுள்ள மனநிலைக்கு ஏற்றார் போல காலம் எடுக்கலாம். அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்? எனக்கு சிவத்தை உணர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் எவ்வளவு பிடிப்பாக இருக்கின்றேன் என்பது ஒன்று இருக்கிறதல்லவா? எனக்கு என்னன்னா, இப்ப பகுதி நேர வேலை செய்வது போல அப்பப்ப நான் வந்துட்டு தியானம் பண்றேன், தவம் பண்ண முயற்சி செய்கின்றேன், அன்பு செய்கின்றேன், அப்பப்ப எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு அன்பு செய்யறேன் அப்படிங்கும் போது கொஞ்சம் காலம் எடுக்கும் இறைவனை உணர்ந்து கொள்ள.
எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த 24 மணி நேரத்திலே, ஒரு நாள் 24 மணி நேரம் இருக்கிறது, 24 மணி நேரத்திலே 10 மணி நேரம் இறைவனை உணர்ந்து கொள்வதற்கான முயற்சிகளை செய்கின்றேன், தியானம் செய்கின்றேன், தவம் செய்கின்றேன், அனைத்து உயிர்களுக்கும் உதவி செய்கின்றேன். இந்த மாதிரி ஏதேனும் செய்து கொண்டிருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும், நம் கர்ம பலனுக்கு ஏற்றார் போல. 24 மணி நேரத்தையும் இறைவனுக்காக செலவிடுகின்றேன், 24 மணி நேரத்தையும் இறைவனை உணர்ந்து கொள்வதற்காக செலவழிக்கின்றேன். அப்போ வெகு விரைவில் நாம் உணர்ந்து கொள்ளலாம். இந்த மனப்பக்குவம் நாம் கொண்டுள்ள தன்மைக்கு ஏற்றார் போல மாறும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மனப்பக்குவம் எளிதில் ஏற்பட்டு விடுமா? நீங்களே பதில் கூறுங்கள். இந்த மனப்பக்குவம் நம்மளுக்கு வந்துருமா? 24 மணி நேரம் இறைவனை நினைப்பது சாத்தியமா? சாத்தியம் இல்லை என்றும் யாராலும் கூற முடியாது. நாம் இருக்கின்ற வேலை பளுவின் காரணமாக நம்மால் எப்பொழுது முடிகிறதோ அப்போது சிந்திக்கின்றோம். ஆனால் ஞானிய பெருமக்கள் தான் எவ்வேலை செய்தாலும் அந்த வேலையை சிவமாக எண்ணுவார்கள். தான் எக்காரியம் செய்தாலும் அக்காரியத்தையும் சிவமாக எண்ணுவார்கள், சிவத்தின் செயலாக எண்ணுவார்கள். அப்பொழுது 24 மணி நேரமும் அவர் நினைவில் தான் இருக்கிறார்கள். தூங்கும் போதும் அது சிவத்தின் செயல். இது எனதல்ல என்ற உணர்வு, இது என்னால் ஆனதல்ல என்ற உணர்வு ஒருவருக்குள் மேலோகும் போது அது 24 மணி நேரமும் இறைவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டதாகிறது. நான் ஒரு வேலையை செய்கின்றேன், நான் ஒரு செயலை செய்கின்றேன், அது என்னால் ஆனது அப்படிங்கும் போது அந்த 24 மணி நேரத்திலிருந்து நேரமெல்லாம் கலைகின்றது. காரணம் அகங்காரம். இது என்னால், இது நான் செய்வது. ஆம், அது உனக்கான நேரம், விட்டுவிடு. இது எனதல்ல, இதை நான் செய்யவில்லை, இது இறைவன் போக்கிலே போவது, இறைவன் செய்கின்றார் அப்படின்னு நினைத்து செய்வது இறைவனுக்கான நேரமாக மாறுகிறது. அப்ப இறைவன் மீது அன்பு செய்ய வேண்டும். இறைவன் மீது அன்பு செய்ய வேண்டும். இறைவன் மீது அன்பு செய்ய வேண்டும் என்றால் என்ன? பிறர் மீது அன்பு செய்வது, பிறர் மீது பரிவு காட்டுவது, அதுதான் இறைவனுக்கு நாம் செய்கின்ற பெரிய விஷயம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம மனது, நமது உள்ளம் பக்குவப்படுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு இறைவன் அங்கு குடியேறி நமக்குள் இருக்கின்ற அந்த இறை ஆற்றல் வெளிப்படும், நமக்குள் இருக்கின்ற அந்த சிவம் வெளிப்படும். தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
இறை தேடுதல் அப்படிங்கிறது பலவிதமாக நிகழும். சில பேருக்கு பிறந்து 1-2 வயது ஆகும்போதே இறைவன் மீது நாட்டம் ஏற்பட்டுவிடும். சில பேருக்கு அந்த பருவம் குழந்தை பருவத்திலிருந்து மீண்டு ஒரு இளைஞர் பருவம் வரும்போது, சில பேருக்கு திருமணத்திற்கு பிறகு, சில பேருக்கு வயதான பிறகு கிடைக்கும். இதெல்லாம் ஒரு வகை. இது ஒரு பக்கமாக இருக்கட்டுமே, நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ நமக்கு சிவபெருமான் மீது ஒரு ஈடுபாடே இருந்திருக்காது. பெரும்பாலுமானவர்கள் அப்படித்தான் இருந்திருப்பாங்க. இந்த உலக வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டு நிறைய பேர் நிறைய விதமாக பேசுவாங்க இல்லையா? இறை மறுப்பு கொள்கை அல்லது நிறைய விஷயங்களை பற்றி பேசுவாங்க. அதையெல்லாம் பற்றி மனம் ஆராய்ந்திருக்கும்.
ஆமல்ல, இப்படியெல்லாம் இருந்தால் எப்படி இறைவன் இருப்பார்? இத்தனை பேர் தினமும் மடிகிறாங்களே, இத்தனை இயற்கை சீற்றம் வந்து இத்தனை உயிர்கள் மடிகின்றனவே, அப்போ இறைவன் இருந்தால் இதெல்லாம் விடுவாரா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம மனது வந்து எண்ணி பார்த்திருக்கும். அதனால் குழம்பியும் கூட இருக்கும். இப்படியெல்லாம் இருந்தாலுமே கூட ஏதோ ஒரு காலகட்டத்தில் இறைவன் நம்மை ஆட்கொள்கிறார் அப்படிங்கிற அந்த தருணம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அற்புதமானது. அது உங்களுக்கு எப்போ ஏற்பட்டதுன்னு யோசிச்சு பாருங்களேன். இறைவன் ஆட்கொண்ட அந்த தருணம், அது அந்த நினைவு இருந்தது அப்படின்னா இப்போ அடியேன்னு சொல்கிறதையெல்லாம் உணர்ந்து பாருங்க, நடந்ததா அப்படின்ட்டு. எப்போ இறைவன் நம்மை ஆட்கொண்டாரோ அப்பயே பித்து பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும். எப்போ பார்த்தாலும் அவரோட நினைப்பாவே இருந்திருக்கும். சிவபெருமானே சிவபெருமானே சிவ சிவா சிவாய நம நம சிவாய், ஏதோ ஒரு மந்திரங்களோ அல்லது அவரை பற்றிய அந்த பெயர்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற அந்த தாகமோ நமது மனதிற்குள் வந்துட்டு இனம் புரியாத வகையிலே அதை தூண்டும் விதமாக இருக்கும். சொல்லணும் சொல்லணும் அப்படின்ட்டு அந்த ஆலயங்களுக்கெல்லாம் போகணும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டிருக்கும். சிவாலயங்களுக்காக போகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் ஏற்பட்டிருக்கும். அதற்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டிருக்கும். இல்லை, நான் வந்துட்டு என்னோட திட்டத்திலே இல்லை, நான் இப்போ ஒரு ஊருக்கு போயிட்டு இருந்தேன், எதேர்ச்சியாக பார்த்தா இந்த மாதிரி ஆலயம் கண்ணில் தென்பட்டது, போகணும்னு ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்தல் ஏற்பட்டது, உள்ளே போனேன். அங்கே போனால் என்னால் அந்த அனுபவித்த அந்த இன்பத்தை வெளியவே சொல்ல முடியலை, அப்படி ஒரு சந்தோஷமான அனுபவம் எனக்கு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரியான அந்த உணர்வெல்லாம் ஏற்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கிட்ட பேசினாலும் சரி, அவங்க எல்லாருமே எப்படி சுற்றி வந்து நிற்பாங்க அப்படின்னா சிவபெருமானை பற்றி பேசக்கூடியவர்களாக வந்து நிற்பார்கள். நம்மை சுற்றி சேர்கின்ற கூட்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிவனடியார்களாக இருப்பார்கள். எல்லாருமே சிவனுடைய பெருமைகளை பேசுபவர்களாகவும் சிவனுடைய அருளை பற்றி பேசுபவர்களாகவுமே அதுக்கப்புறமா நம்ம கிட்ட வந்து எல்லாருமே சேர்ந்திருப்பாங்க. நாமும் பேசணும்னு ஆசை இருக்கும், மனசுல ஒரு தவிப்பு இருக்கும், நமக்கு வார்த்தை கிடைக்காது. ஆனால் அந்த வார்த்தை, நம் எந்த வார்த்தையை பேச வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த வார்த்தையெல்லாம் மற்ற அடியார்கள் நம்முடன் பகிர்ந்து கொள்வார்கள். அதெல்லாம் இறைவனுடைய திருவருள். சில பேர்த்துக்கு பேச வார்த்தை வராது, அந்த உணர்ச்சிகளை விளக்குவதற்கான அந்த ஆற்றல் பத்தாது, அதை எந்த வார்த்தை போட்டு நம்ம சொல்றது அப்பனுடைய கருணையே அப்படிங்கிற மாதிரி தவிச்சு நிற்கும் போது அந்த இடத்துல ஒரு அடியார் வந்து அந்த வார்த்தையை பேசுவாங்க. அந்த உணர்ச்சிகள் மிகுதிகளால் நம்மால் பேச முடியாத வார்த்தையை அவர் பேசுவார். அப்படிங்கும்போது அப்படி ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள ஏற்பட்டு இருக்கும். அது எல்லாம் இறைவனுடைய திருவருள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. எல்லா இடத்துக்கும் ஓடுவோம், தேடுவோம். காசிக்கு போகணும், ராமேஸ்வரத்துக்கு போகணும், திருவானைக்கால் போகணும், சிதம்பரம் போகணும், திருவண்ணாமலை போகணும், இப்படி மனம் அலைப்பாய்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் எல்லாமே ஸ்தம்பிச்சு போய் நிற்கும், எல்லாமே ஸ்தம்பிச்சு போகும். அப்படியே அமைதியாக உட்காரணும்னு தோணும். வீட்டில் அமைதியாக உட்காந்து அப்பனை அப்படியே மனசில் நினைக்கணும்னு தோணும். எல்லா பக்கம் ஓடி ஆடி எல்லா ஆற்றலையும் உணர்ந்து ஒரு இடத்தில் அமர வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும்.
அப்படி வந்துருச்சு அப்படிங்கும் போது கண்ணை மூடி அமைதியாக அப்பா அப்படின்ட்டு அமைதியாக அமர்வாங்க. சொல்லுவாங்க இல்லையா, அப்பாடா அப்படின்னு உக்காந்த பிச்சு அப்படின்ட்டு. அந்த மாதிரி சிவனேன்னு உட்காந்துருவோம். சிவனேன்னு உட்காந்தா அங்கே யார் தான் இருப்பா? சிவன் மட்டும்தான் இருப்பார். மனசில் யார் மட்டும்தான் இருப்பாங்க? சிவன் மட்டும்தான் இருப்பார். அப்போ அவரையே நினைத்து கொண்டு அப்படியே உருகி உருகி வழிபட வழிபட, எங்கே வச்சு வழிபட போகிறோம்? மனசுக்குள்ளே வச்சு, நம்மளுடைய ஹிருதயத்தில் வச்சு வழிபட போகிறோம். யாரை? அப்பனை. அப்பனை எப்படி வழிபடுறோம்? உருகி உருகி வழிபட ஆரம்பிச்சிருப்போம். அப்படி உருகி உருகி வழிபட்டதன் விளைவாக என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, அன்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருகி இருக்கும் அப்பா மேலே. அப்பான்னு கூப்பிட்றதா, இறைவான் கூப்பிட்றதா, குருவேன் கூப்பிட்றதா, ஏன்னா எல்லாமுமாகவும் இருக்கின்றார் சிவபெருமான். எல்லா தருணங்களிலும் பார்த்தீங்கன்னா எல்லா உறவாகவும் இறைவன் இருந்திருக்கின்றார். நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டும் போது ஒரு நல்ல குருவாக இருந்திருக்கிறார். வாழ்க்கையில திக்கு தெரியாம, அடியேன்னு சொல்வதை நீங்க உணர்ந்திருக்கீங்களான்னு தெரியல, அவ்வளவுதான் உலகத்தோட இறுதி நிலை, அதுதான் கடைசி அப்படிங்கிற மாதிரி போய் நின்றுட்டேன், கண்ணை மூடி நின்றுட்டேன், அவ்வளோதான், இனிமேல் என்ன நடந்தாலும் சரிதான் அப்படின்னு போய் நின்றுட்டேன். அப்போ நடந்த ஒரு அதிசயம் என்ன நடந்ததுன்னே தெரில, அந்த வினையிலிருந்து என்னை அப்படியே வெளியே கொண்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி அனுபவங்கள்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது அப்படிங்கிற கஷ்டத்தெல்லாம் வந்துருச்சு. அந்த கஷ்டத்தில் ஒன்றுமே இல்லாமல் அப்பனை பற்றி கூட நினைக்கல, நான் வெறுமனை போய் நின்னேன். அப்போ யாரோ என்னை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா என் வாழ்க்கையே தலைகீழாக மாறுச்சு அப்படிங்கிற அந்த உணர்வெல்லாம் இருந்திருக்கும். அந்த வெறுமனை நின்னேன் அப்படிங்கிறது அந்த சிவத்தை குறிப்பது. எதுவுமே இல்லா நிலை, எதுவுமே நினைக்காத நிலை, எதையும் எண்ணாத நிலை, அந்த வெறுமை நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது சிவத்தை குறிப்பது. அந்நிலையை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றால் இறைவனை உணர்ந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். ஏன்னா மனசுல எந்த கர்ப்பமும் இல்லை, எந்த குழப்பமும் இல்லை, இவர் பெரியவர் அவர் பெரியவர் நான் பெரிய எதுவுமே இருக்காது, அப்படியே வெற்றா நின்று இருப்போம். அப்படி நிற்கிறோம் அப்படிங்கும் போது அது அந்த இறைவனை குறித்தல், அந்த இறைநிலையை குறித்தல். அப்படித்தான் ஞானியர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நிற்பார்கள். ஏன்னா இனிமேல் வாழ்வதற்கே வழி இல்லை, என்ன நடந்தாலும் போது அப்படிங்கிற இடத்துக்கு அந்த மனசு போகும் பாருங்க. அப்போ அந்த வெற்று நிலை அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள கொஞ்சமாக எட்டி பாருங்க. அது ஆரம்ப புள்ளி மட்டும்தான். ஆனால் ஞானத்தின் உச்சம் அதிலேயே மீண்டு இருப்பது. எதுவும் என்னால் நிகழ்வது அல்ல, எதுவும் என்னால் நிகழ்த்தப்படுவதும் அல்ல, எல்லாமே இறைவன் தீர்மானிப்பது. இனிமேல் என்ன நடந்தாலும் சரி, அது சிவபெருமானுடைய அந்த வழிக்கே நம்ம விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது பாருங்க. அந்த இடம் எது? அந்த ஒரு குறிப்பிட்ட இடம்தான் இறைவனை உணர வைப்பது. அந்த இறைவன் நம்முடன் இருப்பதை உணர்த்துவது. சிவபெருமான் நம்முடன் தத்ரூபமாக இருப்பதை அப்பொழுது உணர முடியும். யாரோ ஒரு உருவத்தில் இருக்கலாம், மனித உருவமாக தாங்கி வரலாம், அல்லது அருவமாக அருவுருவமாக எப்படியோ ஒரு விதத்தில் அப்படியே அப்பன் நம்ம தோளில் தட்டி அப்படியே மெதுவாக திருப்பி விடுவார். நம்ம போய் இறுதி நிலை நிற்கிறோம், இங்கிட்டு திரும்பி நின்னுப்பாரு, இது இறுதி நிலை இல்லை, இனிமேல் தான் உன் வாழ்க்கையோட ஆரம்பமே அப்படின்னு அப்படியே மெதுவாக திருப்பி விடுவார்.
அந்த உணர்வெல்லாம் சொல்வதற்கு வார்த்தைகள் பத்தாது. அதை நிறைய அடியார் பெருமக்கள் உணர்ந்திருப்பார்கள். ஏன்னா அப்பன் கருணை உருவமானவர், அப்பன் அன்பு உருவமானவர். சிவபெருமானை போல அன்புருவமான தெய்வத்தை நம்மால் காண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது, கண்டிப்பாக முடியாது. அந்த சிவபெருமான் என்கின்ற அந்த வார்த்தை அல்லது அந்த மந்திரம் அது யாராலும் விளக்க முடியாத ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தை அனுபவிப்பவர்களால் மட்டும்தான் உணர்ந்து கொள்ள முடியுமே தவிர வெறுமனே அதை பற்றி பேசிக்கொண்டிருப்பதாலோ அவரை பற்றி புகழாமல் இருப்பதாலோ அதை உணர முடியாது. புகழ வேண்டும் என்றால் உணர்ந்து புகழ வேண்டும். ஏனோ தானோ இல்லை, அவரை உணர்ந்து வெளிப்படுகின்ற வார்த்தை புகழ்தலாக இருக்கும். அது அன்பு மிகுதியின் காரணமாக ஏற்படுதல் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக மனசுல தெரிஞ்சுக்கணும். அப்ப எல்லாத்தையும் கடந்து நிற்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கடந்து நிற்பவன், தன்னை மறைத்து நிற்பவன், தன்னை வெளிக்காட்டி கொள்ள மாட்டான் இறைவன். இறைவன் எந்த இடத்திலும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி வெளிக்காட்டி கொள்ள மாட்டான். நாம் தான் உணர வேண்டும். இறைவன் மிகப்பெரியவர் என்பதை நாம் தான் உணர வேண்டும். எந்த ஒரு காலத்திலும் நம்மால் செய்ய முடியாத சில விஷயங்களையும் யார் செய்கிறார் என்றால் இறைவன் செய்கின்றார். இயற்கையை எடுத்துக்கொள்ளுங்கள், எத்தனை விதமான மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிறது. அதற்கெல்லாம் அடிப்படை காரணம் யார்? முதல் மனிதன் எப்படி தோன்றினான்? முதல் உயிரினம் எப்படி தோன்றியது? இந்த மாதிரி முதல் முதல் என்று சொல்லக்கூடியவையெல்லாம் எப்படி தோன்றின? அதற்கு விடை யாராலும் கூற முடியாது. அனுமானத்தில் வேண்டுமானால் கூறலாம். அறிவியல் என்ற பெயரில் இப்படி உருவாயிருக்கலாம் என்று சொல்லலாமே தவிர இப்படித்தான் உருவானது அப்படின்ட்டு யாராலும் உறுதியிட்டு கூற முடியாத நிலைதான் இன்றும் தொடர்கிறது. காரணம், ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதியாம் இறைவனின் படைப்பிலே அந்த படைப்பின் சூக்ஷமத்தை அறிந்தவர் சிவபெருமான் மட்டுமே என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது, நாம் அறிந்து கொள்ளும் பொழுது ஏற்படுகின்ற ஆனந்தம் அப்படிங்கிறது சிவனடியார்களுக்கே உரித்தான ஆனந்தம் அப்படிங்கிறத.